kovai Thudiyalur அருகே உள்ள பல நூறாண்டுகள் பழமையான வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷம் விழா விமரிசையாக நடைபெற்றது. முதலில் பெரிய நந்திக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. அதன் பின் அருள் தரும் விஸ்வநாயகி அம்பிகையுடன் விருந்தீஸ்வரர் சுவாமி திருவீதி உலா கோவிலை சுற்றி நடைபெற்றது. இதில் இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. வடமதுரை, துடியலூர், பன்னிமடை, பழனிக்கவுண்டன் புதூர், பூச்சியூர், தொப்பம்பட்டி, நரசிம்ம நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் இறுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் அறங்காவலர் குழு தலைவர் PV மணி தலைமையிலும் செயல் அலுவலர் பேபி ஷாலினி மற்றும் குழு உறுப்பினர்கள் அம்சவேணி, பழனிசாமி, சாமிநாதன், டி ரவி உள்ளிட்டோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கவுண்டபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தயாநிதி குருக்கள் தலைமையில் சிவனடியார்கள் அபிஷேகம், அலங்கார பூஜைகள் செய்தனர். தண்டபாணி, கணேஷ், பாபு, பொட்டி ஈஸ்வரன் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பிரதோஷ பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழா ஏற்பாடுகளை Ganapathi Jayaprakash, RTO Palanisamy, Asokan, Surya Velliyangiri, Pannimadai Selvaraj, KSP Venkatasamy, Velmurugan, Pannimadai Mohanraj, Ravichandran, Thanigai Selvan, Selvaraj, Vellakinar Selvakumar, Selvan Jothimani, Vipin, Shanmugam, Jothi, Velmurugan, Sethu, Babu, மோகன், காளிதாஸ், ராஜ்கண்ணன், விஜய், ஆனந்தகுமார், ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.